நிறைய மந்திரங்கள் ஜெபம் பண்ணுவோம், தவங்கள் பண்ணுவோம். சில இடங்களில் குண்டலினியை படிச்சுட்டேன், வாசியை படிச்சுட்டேங்கிற பேரில் வாசி குண்டலினியெல்லாம் கூட பண்ணுவோம். நாம் செய்கிறது சரியா தப்பா அப்படின்னு கேட்டால் மட்டும் பலர்கிட்டே இருந்து வரக்கூடிய பதில் என்னென்னா தெரியலை. நான் செய்கிறது சரியா தப்பான்னு தெரியலை. சரியா தப்பான்னு தெரிஞ்சிக்கவெல்லாம் வேண்டாம், நீங்கள் செய்கிறது தப்பு தான். ஏன்னு கேட்குறீங்களா? எந்த ஒரு பயிற்சியும் செஞ்சுட்டு கடைசியில் செத்து போயிடுறோம் பார்த்தீங்களா? அப்போ அந்த பயிற்சியை நம்ம செஞ்சது சரியான்னு கேட்டால் அந்த பயிற்சியை புரிஞ்சிக்கலை, அதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடிய குண்டலினி வாசி இந்த மாதிரி மந்திரங்களை பற்றியெல்லாம் நான் மறுபடியும் மறுபடியும் நம்ம சபை சொல்லக்கூடியது அதுதான். மந்திரங்களானாலும் சரி, வாசி குண்டலினி ஆனாலும் சரி, செய்யறீங்க இல்லை பயிற்சி எடுக்கிறீங்க இல்லை பயிற்சி பண்ணுறீங்க, ஏதோ ஒன்று, அவர்களுக்கு உடல் அழியக்கூடாது, மரணம் வரக்கூடாது. வந்துருச்சுன்னா நாம் செஞ்சது அது இல்லைன்னு அர்த்தம். எப்படிங்க சொல்கிறீங்க? இடைக்காட்டு சித்தர் சொல்கிறார், தேகம் இழப்பதற்கு செபம் செய்தன் தவம் செய்தன் போகம் யோகம் மட்டும் செய்தால் என் யோசிப்பாய் கள்மனமேங்கிறார். எப்படி இருந்தாலும் நீ ஒரு நாள் சாகத்தான் போற, இந்த உடம்பு மண்ணோட மண்ணா போகத்தான் போகுது. அவருடைய வார்த்தையினுடைய உள் அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். எப்படி இருந்தாலும் ஒரு நாள் உன்னுடைய உடல் மண்ணோட மண்ணா போய் அழியத்தான் போகுதுயா. நீ ஜெபத்தை செஞ்சுதான் என்ன பிரயோஜனம், தவம் செஞ்சுதான் என்ன பிரயோஜனம், யோகம் செஞ்சுதான் என்ன பிரயோஜனம்? நீ ஜெபம் செய்கிறேன்னு சொல்ற, பெரிய பெரிய மந்திரங்கள்லாம் சொல்றேன்னு சொல்றீங்க, வாசி யோகம் பண்றேன், குண்டலினி யோகம் பண்றேன்னு சொல்றீங்க, கண்ணை மூடி தவம் பண்றதா சொல்றீங்க, எல்லாம் பண்றீங்க. ஒரு நாள் பாசா வயசாகுது, நோய் வருது, மரணமும் வருது. இதெல்லாம் எதுக்குன்னு என்னைக்கா யோசிச்சிருக்கியா? கள்ள மனமேங்கிறார். இதை விட நான் நான் சொன்னா சொல்லியிருப்பீங்க, உனக்கு என்ன தெரியும், உனக்கெல்லாம் எல்லாம் தெரிஞ்சிருமா அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் இடைக்காட்டு சித்தரை நீங்கள் அப்படி கேட்க முடியுமா? அவர் சொல்றார், என்னத்தை செஞ்சாலும் ஒரு நாள் பார்த்தா வயசாயிருது, நோய் வந்துடுது, செத்து போயிடுறீங்க. நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்க, நான் குண்டலினி வாசி உபதேசம் கொடுக்குறேங்கிறீங்க, நான் உபதேசம் வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறீங்க. கடைசியில் என்ன ஆகுது? ஒரு மாற்றத்தையும் பார்க்கலையே, இப்பயாவது நீ யோசிக்க மாட்டியான்னு கேட்குறார். யார்? இடைக்காட்டு சித்தர். சாகாதிருப்பதற்குத்தான் கற்ற அருங்கல்வி என்றோ வாகான மெய்க்கல்வி வகுத்து நீ கல்மனமே. ஒரு மெய்க்கு உடம்பு சார்ந்த ஒரு யோக கல்வியை கற்றுக்கிறீங்க, யோகம் சார்ந்த விஷயத்தை கற்றுக்கிறீங்க, எதுக்கு? சாகாதிருப்பதற்கு. எத்தனை பேர் இருக்கிறீங்க? எத்தனை குரு அப்படி இருக்கீங்க? வாங்க.
நான் சொல்லலை, இடைக்காட்டு சித்தர். நீங்க கற்ற அந்த அருமையான கல்வி என்பது உங்களை சாகாது இருக்கக்கூடிய நிலைக்கு கூட்டிட்டு போறது போறதுக்கு இல்லையா? வாகான மெய்க்கல்வி வகுத்தறி நீ. உண்மையான படிப்பு என்னங்கிறத தெரிஞ்சிக்கோ, கள்ள மனமே அதுக்கு பின்னால போகாத. அப்ப சித்தர்களை போன்ற மேதைகள் தான் நமக்கு வழிகாட்டியாவே வரணும். அந்த உண்மையான மெய்க்கல்வி என்னங்கிறத தயவு செஞ்சு தேடு. கைவிளக்கு கொண்டு கடலில் வீழ்வார் போல், கையிலேயே விளக்க வச்சுக்கிட்டு போய் வழி தெரியாம கடல் எது பள்ளம் எது குழி தெரியாம போய் விழுகிற மாதிரி, மெய்விளக்கு உன்னில் இருக்க வீழ்வதேன் புல்லறிவே. உனக்கு வழி தெரியல, வழி தெரியாம தான் நீங்க என்ன பண்ற, கையில விளக்க வச்சுக்கிட்டு அப்படியே போற, கையில விளக்கையும் வச்சுக்கிட்டு போய் கடல்ல விழுந்துடுற. உனக்குள்ளார வழிகாட்டுறதுக்கு ஒரு ஒளி இருக்கு, அது இருந்துகிட்டுமே இப்படி ஒன்றும் தெரியாத மக்கு மன்னாரா தெரியிறியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. அப்ப என்னதான் செய்யணும்? இந்த விளக்கினுடைய ஒளி, இந்த பகுதியினுடைய வல்லமை, இந்த பகுதிக்கான ஆளுமையுள்ளவனுடைய வல்லமை நமக்கு தெரியணும். தெரிஞ்சா என்னாகும்? அவனை தெரிந்து விட்டால், அவனை புரிந்து விட்டால் அவனே நமக்கு வழி நடத்துவான். இங்கே விஷயம் தான். யோசிச்சு பாருங்க, அவர் வழி நடத்தாம இருந்திருந்தா நீங்க இந்த அளவுக்கு தான் வந்திருக்க முடியுமா? இங்க அது யாருக்குமே புரியவே இல்லை. அதனால தான் வாசி குண்டலினிங்கிற வார்த்தையை கேட்டோத்தனே மயக்கத்தின் பேர்ல ஓடிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம. யாராவது ஒரு நாள் ஒரு பொழுது இந்த உபதேசத்தை கொடுத்தவங்க வயசாகாம இருந்திருக்கிறாங்களா, நோய் வராம இருந்திருக்காங்களா, சாகாம இருந்திருக்காங்களா, யோசிச்சிருக்கீங்களா? நான் யாரையுமே குறை சொல்லலை. எத்தனையோ மன்றங்கள், எத்தனையோ அமைப்புகள் வந்து வாசி யோகத்தை இலவசமாகவும் பணம் வாங்கி கொண்டும், குண்டலினி யோகத்தை இலவசமாகவும் பணம் வாங்கி கொண்டு சேவை மனசோடு என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது. ஒரே ஒரு நிமிஷம் யோசிங்க, இதை கற்றுக் கொடுத்தவங்க யாராவது வயசாகாம மரணம் வராம இருந்தாங்களா? இதை கற்றுக்கிட்டவங்க யாராவது வயசாகாம மரணம் வராம இருந்தாங்களா? இவ்வளவுதான் விஷயம். இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அப்பவே உங்களுக்கு புரிய வேண்டாமா, நாம கத்துக்கிட்டதுல ஏதோ தப்பு நடந்திருக்குதே, எங்கேயோ தப்பு பண்ணிட்டோமே, எங்கேயோ புரிஞ்சுக்கிட்டதுல தப்புன்னு உங்களுக்கு சோதனை வந்திருக்க வேண்டாம். நான் கத்துக்கிட்ட ஒரு கல்வி எனக்கு சாகாத ஒரு நிலையிலையா காட்டியிருக்கணும், சாகாதன கற்பதேகமாலேயே வாழ்ந்திருக்கணும், எங்கடா அது மிஸ் ஆகுதே, யோசிச்சிங்களா? அதைத்தான் இடைக்காடரும் கேட்குறாரு. இடைக்காடரோட கேள்விக்கு இப்போ நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? நான் செய்கிற தவங்களும் மந்திரங்களும் தெவ ஜபங்களும் ஆலய வழிபாடுகளும் எதுவுமே என்னுடைய ஆயுளை நீட்டித்த நீட்டிக்க மாட்டேங்குது, என்னுடைய ஆரோக்கியத்தை நிலைநிறுத்த மாட்டேங்குது, என்னுடைய மரணத்தை தள்ளலை. அப்போ நாம் போன பாதை சரியா? இவ்வளோதான் கேள்வி. இந்த கேள்விக்கான விடையை தேடுங்க. உள்ளே இருக்கக்கூடிய பரம்பொருள் உங்களுக்கு வழிகாட்டும், ஒளியாய் நிற்கும். குருவே சரணம்.